நண்பர்கள் அனைவருக்கும் டிராக்டர் டெக் சேனல் சார்பாக வணக்கம் சுவராஜ் டிராக்டர் ஜிஎஸ் ரொட்டோவேட்டர் செட்டாக ஒரு பணிக்கு வந்திருக்குங்க இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்கு உடனே வரும் வாங்க வீடியோக்கில் போலாம் டிராக்டர் ரொட்டோவேட்டர் செட்டாக ஒரு பணிக்கு வந்திருக்கேங்க வண்டி சுவராஜில் செவன் டபுள் ஃபோர் எஃப்இ மாடல் வண்டிங்க மாடல் ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுங்க ஃப்ரண்ட் டயர் ஃபுல் கண்டிஷனில் இருக்குங்க ரியர் டயர் ஒரு பத்து பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்துருக்குங்க வண்டியுடைய ஸ்டேரிங் நார்மல் ஸ்டேரிங் பிரேக் ஆயில் பிரேக் கிளச்சில் சிங்கிள் கிளச் ஆப்ஷன் வந்து வருங்க வண்டியுடைய இன்ஜின் கீர் கிரவுண்ட் நல்ல கண்டிஷனில் தாங்க இருக்குது எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் ஆரப்பில் இருக்குங்க வண்டி கூடவே ஜிஎஸ் ரொட்டவேட்டரும் சேர்த்தி கொடுத்துறாங்க முப்பத்தி ஆறு கத்தி ரொட்ட வண்டி ரொட்டவேட்டர் செட்டாகி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டத்தில் சத்தியமங்கலம் அப்படிங்கிற இடத்துல இருக்காங்க விலை ஓனர் தரப்பிலிருந்து இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்ற விலாசம் இரண்டுமே இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க சுவராஜ்ல செவன் டபுள் போர் எஃப் மாடல் வண்டி மற்றும் ஜிஎஸ்ல முப்பத்தி ஆறு கத்தி செட்ட தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்ட கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக ஒரு செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு என்று கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் ஒரு பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய ட்ராக்டிக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே